Hi from Rani Sarees R V S டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா. எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க. டோர் நம்பர் எழுபது ஏ. இது ராணி சாரீஸ் ஹேண்ட்லூம் சாரீஸ் வரிசையில் வர்ற ரிச் பல்லு காட்டன் சாரீஸுங்க. இது ப்ரீமியம் குவாலிட்டியில் கிராண்ட் லுக் சாரீங்க. இந்த சாரீ மர்சரைஸ் காட்டன்ல புட்டா design, checks with butta design, small checks with butta design நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. நிறைய கலர் கான்ட்ராஸ்ட்லேயும் போட்டிருக்கோங்க. இந்த சாரீ ரன்னிங் வித் பிளவுஸ் சாரீஸுங்க. நீங்க சில்க் சாரீ லுக்ல காட்டன் புடவைக்கு இந்த சாரியை சூஸ் பண்ணிக்கலாங்க. கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. கடைக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நேரில் கூட பார்க்கலாங்க. முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, மெசேஜ் பண்ணீங்கன்னா கலெக்ஷன்ஸ் போட்டு விட்றாங்க.
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் ராணி சாரீஸோட ஃபவுண்டருங்க, எங்கள் ஓனரோட கிராண்ட் ஃபாதருங்க. இந்த ஃபோட்டோ வந்து எல்லா சாரிலையுமே லேபிளாக ஒட்டியிருப்போங்க. எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லேயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க.
எங்கள் owner Rani Sarees Jayakumar, number nine double four three four seven five two six seven.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
Thank you.